பருவக்காற்று சிறுகதை. ஆசிரியர் துரைராசன் அவர்கள். டெலிஃபோன் பெட்டியை விட்டு வெளியில் வந்தாள் மாலா. பிற்பகல் நேரம்தான். ஆனால் அந்தி மாலை பொழுதை போல இருண்டு இருந்தது. காலையிலிருந்து நல்ல மழை. இனியும் மழை பெய்யத்தான் போகிறது. பருவமழை. அதனை அந்த பருவக்காற்று பொய்க்காமல் தந்துவிட்டது. அவர்கள் நாடகத்தின் தலைப்பும் அதுதான், பருவக்காற்று. விஜய் மாலா தியேட்டர்ஸாரின் இரண்டாவது தயாரிப்பு. விஜயும் மாலாவும் சேர்ந்துதான் அந்த நாடக குழுவை தொடங்கினார்கள். முதல் நாடகம் தென்றல். பெயருக்கேற்ற மாதிரி அது பட்டும் படாமலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்தது. அடுத்த படைப்புத்தான் பருவக்காற்று. அதற்கு மகத்தான வெற்றி. பத்திரிகைகள் ஒரு சேர புகழ்ந்துவிட்டன. சபாக்கள் போட்டி போட்டுக்கொண்டு தேதி கொடுக்கின்றன. அடுத்த மாதம் 17 புரோகிராம் ரெக்கார்ட் புக்கிங். இவ்வளவுக்கும் முழு முதற் காரணம் மாலாவின் நடிப்புத்தான். பாத்திரத்தோடு ஒன்றிய அவளது நடிப்பு நாடகத்தை வெற்றியின் உச்சியிலே கொண்டு போய் நிறுத்திவிட்டது. ஒரு படாதிபதி மாலாவை கதாநாயகியாக நடிக்க ஒப்பந்தம் செய்துவிட்டார். கூடிய விரைவில் அவள் பெரிய நட்சத்திரமாக்கி விடுவாள் என்பதை அனைவரது கணிப்பும். வெண்ணெய் திரண்டு வருகிறது. இந்த சமயத்தில் அவளே தாலியை உடைக்கிறாள். வேறு வழி இல்லை, நான் அதை செய்தே ஆக வேண்டும் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டாள் அவள். போனிலே ரகுபதியை கூப்பிட்டு தன்னுடைய ரோலுக்கு வேறு ஒரு பெண்ணை போட்டுக்கொள்ளுமாறு கூறிவிட்டால் அவன் விஜய்க்கு தகவல் தருவான். விஜய் விழுந்தடித்து கொண்டு தன் வீட்டுக்கு தன்னை தேடி வருவான். கால்கள் எந்த பக்கம் போவது என்று தெரியாமல் மருகின. வீட்டுக்கு போக மனமில்லை. ஏனென்றால் விஜய் தேடி வரும் பொழுது நாம் வீட்டில் இருக்கக்கூடாது என்று அவள் நினைத்தாள். அவன் கொஞ்சம் தவித்து தடுமாற வேண்டும். ஆனால் ஒரு சந்தேகமும் எழுந்தது. விஜய் வருவாரா? நாடகத்துக்கு நல்ல பெயர் வந்துவிட்டது. தேதிகளும் நிறைய இருக்கின்றன. மாலா நடிக்காவிட்டால் என்ன? எவளாவது ஒரு கீழா என்று விஜய் வராமலே இருந்துவிட்டால்? அவள் மனம் அப்போதுதான் சிறிது பயந்தது, கலங்கியது. ஒருவேளை விஜய் அப்படியும் செய்து விடுவாரோ? ஏன் செய்ய மாட்டார்? அவர் விரும்புவது எல்லாம் சினிமா எழுத்தாளராக வேண்டும் என்பதுதான். நாடகங்களை எழுதி பெயர் வாங்கி அதிலிருந்து திரை உலகுக்கு தாவிவிட வேண்டும் என்பதுதானே அவர் திட்டம். அந்த திட்டம் மாலாவுக்கு முன்னாலேயே தெரியாது. தெரிந்திருந்தால் இந்த கலை உலகத்தில் பிரவேசிக்க விடாமல் விஜயை அவள் தடுத்திருப்பாள். போன வருஷம் இதே மாதிரி ஒரு மழைக்கால மாலை நேரத்தில் மேட்னி ஷோ பார்த்துவிட்டு ஏசி ரெஸ்டாரண்ட் அறையிலே டிஃபன் சாப்பிட்டு கொண்டு இருந்த பொழுது, ஏன் மாலா, நாம் ஒரு நாடக குழு ஆரம்பித்தால் என்ன? உனக்கும் திறமை இருக்கிறது, எனக்கும் நாடகம் எழுத வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது.
அந்த நேரத்தில் அந்த யோசனை மாலாவுக்கு ஒரு கிளர்ச்சியை தந்தது. அத்துடன் ஒரு சந்தேகமும் எழுந்தது. நாம் ஆரம்பித்தால் சான்ஸ் கிடைக்குமா? ஏன் கிடைக்காது? என்னுடைய நண்பன் ரகுபதி உனக்கும் தானே தெரியுமே. அவனுக்கு சபா காரியதரிசிகளையெல்லாம் நல்ல பழக்கம். ரகுபதியை காரியதரிசியாக போட்டுவிட்டால் குறைந்தது 20-25 சபாக்களிலே டேட்ஸ் வாங்கிவிடுவான். மாலா சாப்பிடுவதை நிறுத்திவிட்டாள். நாடகக்குழு யோசனை அவள் நெஞ்சிலே இராணுவ நடை போட்டது. திடீரென்று வேறொரு கேள்வியும் இடறியது. விஜய், நாடகக்குழு ஆரம்பிப்பது சரி, நான் திருமணத்தை பற்றி பேச்சே எழவில்லையே. திருமணம் அவள் மிகவும் ஆவலோடு எதிர்பார்க்கும் சுபகாரியம். அதைவிட நாடகம் ஒன்றும் முக்கியமில்லையே. திருமணம் என்று தோள்களை உயர்த்தி கைகளை விரித்தான் விஜய். எப்போது வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். நாளைக்கே கூட நான் தயார். ஆனால் அதற்கென்ன அவசரம்? நாம் எதையாவது உருப்படியாக சாதிக்க வேண்டும். விஜய் மாலா, விஜய் மாலா என்று இந்த சென்னை நகரம் முழுவதும் நம்மை பற்றி பேச வேண்டும். அதன் பிறகு நம் விவாகம் என்று அவளுடைய கைகளை பற்றினான். அதை மாலா இப்போது நினைத்து கொண்டாள். நாளைக்கே திருமணத்தை வைத்து கொள்ளலாம் என்று அன்று சொன்னானே, அப்படி சொன்ன சொல் எங்கே? போன வாரம் கூறிய வார்த்தை எங்கே? நாடகம் முடிந்ததும் ஸ்கூட்டரில் மாலாவை அவள் வீட்டிலே கொண்டு விட்டான் விஜய். குட் நைட் மாலா, நாளைக்கு சந்திப்போம் என்று விஜய் ஸ்கூட்டரை கிளப்பிய பொழுது, ஒரு நிமிஷம், உள்ளே ஒரு நிமிஷம் வந்துவிட்டு போங்கள் என்றாள் மாலா. ஏன்? இப்போ ரொம்ப நேரமாகிவிட்டது, புறப்படட்டுமா? பரவாயில்லை, வாருங்கள். என்ன விஷயம் சொல்லேன்? தெருவிலேயே நின்று கொண்டு பேச வேண்டுமா என்று மெதுவாக சீறினாள் மாலா. சரி, நம்முடைய கல்யாண விஷயம் தானே, கொஞ்ச நாள் பொறுத்திரு என்றான் விஜய் அஸ்வாரஸ்யமாக. இல்லை, நான் இனி தாமதிப்பதற்கு இல்லை, சீக்கிரமாக கல்யாணத்தை நடத்திவிட வேண்டும். தெருவிலேயே பிரச்சனை கிளம்பிவிட்டது. விஜய் இன்ஜினை நிறுத்திவிட்டு சிகரெட்டை பற்ற வைத்தான். நானும் இந்த 3-4 மாதமாக கேட்கிறேன், பொறுத்திரு பொறுத்திரு என்றே பதில். இன்னும் எத்தனை நாளைக்கு பொறுத்து இருப்பது? நான் கிழவியாகும் வரையா? விஜய்க்கு சிரிப்பு வந்தது. சிரித்தான். சிரிக்காதீர்கள், எனக்கு பற்றி எரிகிறது. பிறகு என்ன செய்ய சொல்ற? அழட்டுமா? அழுவதற்குத்தான் நான் இருக்கிறேனே என்று சொன்னபோது மாலாவின் குரல் கிணற்றுக்குள் இருந்து வருவது போல இருந்தது. இதோ பாரு மாலா, நீ எனக்குத்தான், நான் உனக்குத்தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் வாழ்க்கையில் எனக்கு ஒரு லட்சியம் இருக்கிறது என்று அவன் அவளை தேற்ற முயன்றான். என்ன லட்சியம் என்று கேட்டாள் மாலா. நான் ஒரு எழுத்தாளனாக வேண்டும், அதாவது சினிமா கதாசிரியர். அதுவரையிலும் திருமணமில்லை. இதுவே முடிவான வார்த்தை. மாலாவுக்கு இடி விழுந்த மாதிரி இருந்தது. இந்த லட்சியம் அவளுக்கு முன்பே தெரிந்திருந்தால்?
எப்படி தெரியும்? விஜய் தான் நாளைக்கு நாளைக்கு என்று சொல்லி சொல்லி நம்ப வைத்து நாட்களை கடத்தி விட்டானே. ஆனால் இனிமேல் அந்த பசப்பு வார்த்தைக்கு இடமில்லை. முதலில் கல்யாணம், பிறகுதான் நாடகம், சினிமா, மண்ணாங்கட்டி. விஜயை இணங்க வைப்பதற்கு ஒரே வழி நாடகத்தில் நடிக்க முடியாது என்று சொல்லுவதுதான். மாலா அதை சொல்லிவிட்டாள், தெளிவாக, உறுதியாக. மாலா கடிகாரத்தை பார்த்தாள். மணி 4. ரகுபதிக்கு ஃபோன் செய்து 1 மணி நேரம் ஆயிற்று. இந்நேரம் ரகுபதி விஜயிடம் சொல்லியிருப்பாரா? விஜய் வீட்டுக்கு வந்து இருப்பாரா? டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், புக் ஸ்டால் என்று ஒவ்வொரு இடமாக ஏறி இறங்கி 1 மணி நேரத்தை கழித்தாயிற்று. இனி என்ன செய்வது? நடப்போம், நடந்து கொண்டே இருப்போம். லஸ் முனையிலிருந்து கச்சேரி ரோடு வழியாக நடக்கத் தொடங்கினாள் மாலா. ஒரு ஸ்கூட்டர் பின்புறமாக வந்து அவள் மீது உரசினார் போல நின்றது. விஜய்தான். மாலாவுக்கு குப்பென்று வியர்த்து விட்டது. ஏறு பின்னாலே என்றான் விஜய். அவன் குரல் கடுமையாக ஒலித்தது. அப்படியானால் இவருக்கு செய்தி எட்டிவிட்டது. அதுதான் பதறிப்போய் வந்துவிட்டார். மாலாவுக்கு அது ஒரு கள்ளத்தனமான மகிழ்ச்சி. விஜய் தன்னை புறக்கணித்து விடவில்லை என்று. ஆனால் அதை வெளியிலே காட்டிக்கொள்ளவில்லை. வேண்டாம், நான் நடந்தே போகிறேன், என்னை தனிமையில் விட்டுவிடுங்கள் என்று ஒரு அடி எடுத்து வைத்தாள். மாலா! சீறினான் விஜய். தெருவில் நின்று கொண்டு ஏன் கத்துகிறீர்கள்? அப்படியானால் வண்டியில் உட்காரு. கோபத்திலே அவனுக்கு முகமும் கண்களும் சிவந்து வீங்கி போயிருந்தன. என்னை எங்கே அழைக்கிறீர்கள்? எங்கேயும் இல்லை, வண்டியில் ஏறு. மாலா ஏறிக்கொண்டாள். ஸ்கூட்டர் கடற்கரையில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தது. மழை வருவதற்கான அறிகுறிகள் இருந்தாலும் மாலாவை விஜய் ரூஃப் கார்டனுக்கு அழைத்துச் சென்று முதலிலே அவளை உட்காரச் சொல்லி அவள் உட்கார்ந்ததும் அவளுக்கு அருகிலே உட்கார போன போது, இல்லை, நீங்கள் அப்படி உட்காருங்கள் என்று எதிர்ப்புறத்தை காட்டினாள் மாலா. விஜய் ஒரு வினாடி அசந்து போனான். அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா என்று பொறுமலோடு மாலாவுக்கு எதிரில் அமர்ந்தான். அவளை வெறித்து பார்த்தான். மாலா தலை குனிந்து கொண்டாள். இனிமே அந்த நாடகத்தில் நடிக்கப் போறது இல்லை, அப்படித்தானே என்று விஜய் தொடங்கினான். ஆம் என்பதற்கு அடையாளமாக மாலா குனிந்தவாறே தலையாட்டினாள். ஏன், என்ன காரணம்? எனக்கு நடிக்க விருப்பம் இல்லை. You damn it என்று கூச்சலிட போனான் அவன். அதற்குள் வெயிட்டர் வந்து விட்டான். 2 ஐஸ்கிரீம் என்று வெயிட்டரை அனுப்பிவிட்டு, எதுக்காக நடிக்க விருப்பம் இல்லை? அப்படி விருப்பம் இல்லாதவ ஏன் நாடக குழு ஆரம்பிக்கும் போது சரின்னு சொன்ன? விருப்பம் இல்லாதவ ஏன் 2 நாடகங்களில் நடித்த என்று கேள்விகளை அடுக்கினான். என் விருப்பத்துக்காக நான் எதுவும் செய்யலை, உங்கள் விருப்பத்துக்காகத்தான். அப்படின்னா தொடர்ந்து நீ நடிக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
இனிமே உங்கள் விருப்பப்படி நான் நடந்துக்கணும்னு சொன்னால் என் விருப்பப்படி நீங்களும் நடந்துக்கணும். அதாவது நாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அர்த்தம், அப்படித்தானே? ஆமாம். இடியட், கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு என்ன வாரி கட்டிக்க போற என்று குமரினான் விஜய். இருக்கிறத காப்பாற்றி கொள்ளத்தான் கல்யாணம், புதுசாக வாரி கட்டிக்க இல்லை. விஜய்க்கு வாய் அடைத்து விட்டார் போல இருந்தது. இங்கே பார் மாலா, பருவக்காற்று நாடகம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ப்ரொடியூசர் உன்னை கதாநாயகியாக புக் பண்ணியிருக்கார். அதிலிருந்து ஒரு பெரிய நடிகையாக வர்றதுக்கு எல்லா சான்ஸுகளும் இருக்குது. உன்னை வைத்து நானும் என் லட்சியத்தில் வெற்றி அடைய முடியும். இந்த சமயத்தில் நாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நட்சத்திர மகிமையை இழந்து விடுவ. பரவாயில்லை என்றாள் மாலா. அவளை ஓங்கி அறையலாமா என்று இருந்தது விஜய்க்கு. பல்லை கடித்து கொண்டு பொறுமையாக இறந்தான். தலை குனிந்திருந்த மாலா இப்போது நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அவள் கண்களிலே கண்ணீர் திரண்டு இருந்தது. பிறகு அண்ணாந்து பார்த்தாள். வானம் முன்னைக்கு இப்போது அதிகமாக இருண்டு எந்த வினாடியிலும் மழை பெய்யலாம் என்று இருந்தது. விஜய், பருவ காற்றுன்னு நாடகம் எழுதினீங்களே, இதோ அண்ணாந்து வானத்தை பாருங்க. அந்த பருவ காற்று மேகங்களை திரட்டி கொண்டு வந்து மழை பெய்ய வைக்கப் போகிறது. அந்த மழையிலே மக்களுடைய வாழ்க்கை செழிக்கப் போகிறது. நான் சொல்கிற கல்யாணம் ஒரு பெண்ணுக்கு இந்த பருவ காற்று மாதிரியானால், நீங்கள் சொல்கிற கிளாமர் நாம் முந்தி போட்டோமே ஒரு நாடகம் தென்றல்னு, அந்த தென்றல் மாதிரி. தென்றல் மழையை தராது விஜய், பருவக்காற்று தான் மழையை தரும். அதை நினைத்துத்தான் என் அந்தராத்மா துடிக்கிறது. இப்போவாவது என் மனசை புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ் என்று மாலா அழத் தொடங்கினாள். அவளுடைய கண்ணீரோடு சேர்ந்து பருவக்காற்று மேகமும் தன் நீரை பொழியத் தொடங்கியது. விஜய் எழுந்து வந்து மாலாவின் அருகிலே அமர்ந்து கொண்டான். மழையை அவன் லட்சியம் செய்யவில்லை. ஏனெனில் அதைவிட முக்கியம் மாலாவின் கண்ணீரை துடைப்பது. அன்பானவர்களே, துரைராசன் அவர்கள் எழுதிய பருவக்காற்று சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.